Vicky Broz கோச்சார ப்ரிடிக்ஷன் தோழ தோழிகளுக்கு அன்பு வணக்கங்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு ஜனவரி 5ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 11ஆம் தேதி 2025 வரைக்கும் எந்த மாதிரியான கோச்சார நிலைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு 5ஆம் இடம் வலுத்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்ங்க. அஷ்டம சனி ஒரு பக்கம் வாட்டிக்கிட்டு தாங்க இருக்கு. ஆனால் என்ன, பிள்ளைகள் வழியில் ஒரு அளவுக்கு ஆறுதல் இருக்குங்க. யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, யாருமே தெரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, நானும் கஷ்டப்பட்டு தானே குடும்பத்துக்குன்னு உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் வழியில பரவாயில்லைங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் குழந்தைங்களுக்கு நல்லா வச்சிருக்கேன், குழந்தைங்களுக்கு பண்ண வேண்டியதை பண்றேன்னு சொல்லி குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை சரியான முறையில் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கஷ்டமாக தாங்க இருக்கு, பணமும் இருக்குது தான். ஆனால் குழந்தைங்களுக்கு பண்ணாமல் யாருக்கு பண்ணுறதுன்னு சொல்லி 5ஆம் பாவகத்தினுடைய நல்ல தன்மை அமைப்புகளில் குழந்தைகளுக்காக சுப செலவுகள் வரக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லுவேன். அப்போ குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்கள், சிலர் குழந்தைங்களுக்கு திருமணம் ஏற்பாடு பண்ணுவீங்க, சிலர் வீடு அமைப்புகளை பார்க்கணுன்னுவீங்க, சிலர் வீட்டுக்கு டிபாசிட் கொடுத்தாங்க, வாகனத்துக்கு டிபாசிட் கொடுத்தேன், தொழில் செய்ய டிபாசிட் கொடுத்தேன்னு சொல்லிட்டு உங்கள் பாக்கெட்டை காலி பண்ணுற மாதிரியான சம்பவங்களை சில அமைப்புகளில் பிள்ளைகள் வழியில் வரும். என்ன, நம்ம கஷ்டப்பட்டாலும் பிள்ளைங்க நல்லா இருக்கணுன்ற அமைப்புகளில் இந்த தன்மைகளை செய்து கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் சிம்மராசிக்காரங்க வந்துருவீங்க. ஆனால் என்ன, விரயம் சற்று கடுமையாக இருக்கக்கூடிய அமைப்பு தான். வேலை தொழிலிடங்கள்ல இருக்கக்கூடிய அழுத்தங்கள் இருக்கு, குடும்பத்துக்காக இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு போறேன்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அவசரப்பட்டு வேலையெல்லாம் விட்டுற வேணாம். ஆனாலும் அழுத்த அமைப்புகள் இருக்கும். குடும்பத்தில் மூன்றாவது நபருடைய தலையீடு கண்டிப்பாக இருந்து தான் ஆகும். என்ன செய்யறது, நீங்களா முடிவெடுத்தாலும் உங்களை விட்டு விலகணுன்ற மாதிரியான ஆட்கள் முடிவெடுப்பாங்களே தவிர உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கணும், உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்ற மாதிரியான விஷயங்கள் இப்போ கொஞ்சம் குறைவாக இருக்கிற காலகட்டம். மனம் சற்று தளர்வாக இருக்கும், தோய்வாக இருப்பீங்க, மனசே டல்லாக இருக்கும், முடிவெடுக்க முடியாமல் தடுமாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஆனாலும் பரவாயில்லைங்க, ஏதோ நடந்தால் நடந்துட்டு போகுதுன்ற மாதிரியான மனசுல ஒரு அளவுக்கு தெளிவு இருக்கும் இந்த காலகட்டத்தில். நடக்கிறது நடக்கட்டும், கடவுள் இருக்கிறாரு பார்த்துக்குவாருன்ற மாதிரியான தன்மைகள் தான். சந்திரன் அப்படி 12 1 2 3ஆம் இடத்தோட வரக்கூடிய தன்மை. ஆனாலும் சமாளிச்சிட முடியும். ராசி சுபத்துவமா இருக்கு, ராசிநாதன் சுபத்துவமா இருக்காருன்றதுனால பிள்ளைகள் வழியில பெருமைகளும் கூடவே செலவுகளும் வரக்கூடிய ஒரு இனிய வாரமாக இந்த ஜனவரி 2வது வாரம் 2026 நிச்சயமா சிம்ம ராசிக்காரங்களுக்கு அமையும்.